வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசியில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் எந்த மாதிரி தொழில் செய்யலாம். இப்போ நாம் வந்து ஒவ்வொரு ராசியிலும் சனி இருக்கும்போது அந்த ஜாதகர் எந்த மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது, கடக ராசியில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் எந்த மாதிரி தொழில் செய்யலாம். கப்பல் துறையில் பணி செய்யலாம், டிராவல்ஸ் வச்சு நடத்தலாம், விவசாயம் சூப்பராக இருக்கும், மருந்து கடை நடத்தலாம், மதுபான தொழில் செய்யலாம், உணவு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ். இந்த கடகராசி நண்பர்களுக்கு வந்து இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குது பாருங்கள், அது எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். எக்ஸ்போர்ட்டுனாலே இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். கடல் கடந்து போகிறதா இருந்தாலும் சரி, நாடு விட்டு நாடு போனாலும் சரி, எக்ஸ்போர்ட் தொழில் செஞ்சால் இவங்க மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆயிடுவாங்க. ஏன்னா இந்த லீடிங் பணக்கார வரிசையில் கடகராசிக்காரர்களும் ஒருத்தர்கள். அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய அறிவையும் பயன்படுத்தி, ரெண்டாவது அவங்களுடைய லக், இந்த லக் இருக்குது இல்லைங்களா, அவங்கள மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போய் விட்டுரும். அதிகமாக வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்தித்தவங்களும் அவங்களா இருப்பாங்க, அதிகமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுபோல் இந்த கடகராசி நண்பர்கள் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ போக்குவரத்து துறை நல்லாயிருக்கும், மொத்த வியாபார கடை அதுவும் சூப்பராக இருக்கும், பால் பண்ணை நல்லாயிருக்கும், காய்கறி கடை, முத்து வியாபாரம், ஓட்டல் வியாபாரம், சாராய கடை, சுத்தப்படுத்தப்பட்ட குடிநீர் விற்பனை, கடலில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு வியாபாரம் செய்தல். கடலில் என்ன சார் கிடைக்கும்? கிளிஞ்சி, சங்கு, சோழி, பாசி, இந்த மாதிரி தொழில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. படகோட்டி, கடல் மாலுமி, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி, ஏற்கனவே சொன்னேன் நான் எக்ஸ்போர்ட்டுன்னு சொல்லி, அதுதான். கண்டக்டரு, ஹோட்டல் பணிபுரியவர், கலைத்துறை, கல்வித்துறை. பொதுவாக இந்த கடக ராசியில் சனி பகவான் இருந்தால் கலை, திரவம், நகர்வு, நீர் இது எல்லாத்துக்கூடையும் தொடர்பு படுறதால இந்த ஜாதகர் வந்து பிறரால் ஏமாற்றப்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். மற்றவர்களால் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க இவரை. ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாற்றிடுவாங்க இவரை. அல்லது இவருடைய வரவு செலவில் பிரச்சனை இருக்கும். ஒன்று இவர் பொய் சொல்லுவார், இல்லை பொய்யான ஆட்கள்கிட்ட பொறுப்பு இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். அதான் ஏமாற்றப்படுறதுன்னு சொல்கிறேன்.
ஒரு ஒரு முதலாளி, மிகப்பெரிய முதலாளி, அவர் ஒரு பொறுப்பு கொடுத்துருப்பார் ஒருத்தர்கிட்ட, அவன் ஈஸியாக ஏமாற்றுவான் இவரை. இவருடைய வீக்னஸ் தெரிஞ்சு அடிப்பான். அது ஒரு மேட்ரு. அல்லது இவரே அந்த தப்பை இறங்கி பண்ணலாம். அந்த பேச்சாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா ஒரு நிலையான முடிவும் சொல்லவே மாட்டார். ஏதோ ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தொழிலில் பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை வந்தாலும் இவங்க செய்யக்கூடிய ஒரே பரிகாரம் பௌர்ணமி தோறும் கிரிவலம் செய்யணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முடிஞ்சால் செய்யலாம். இல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை சென்று பௌர்ணமி கிரிவலம் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா திங்களூர் சந்திர பகவானை போய் வழிபட்டு வரணும். அப்படி வந்தாங்க அப்படின்னா வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே போதும். இவங்க தொழிலையும் சரி குடும்பத்துலேயும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ரைட்டுங்களா? அப்படியும் முடியாது அப்படின்னா பத்து பேர்த்துக்கு பௌர்ணமி தோறும் அன்னதானம் கொடுக்கலாம் ஏழை எளியோருக்கு. அப்படி இருக்க இவங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கிவிடும். இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் vazhi kattum jothidar. குருவே துணை.